வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கோட்டையூர் என்கிற ஊரில் அருணாச்சலம் என்பவன் வாழ்ந்து வந்தான். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவன். வாழ்க்கையில் இன்பம் துன்பமோ எது நடந்தாலும் எல்லாம் கடவுள் செயல் என்று சொல்ல கூடியவன். இதனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இறைவன் அருள் இன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதே இவனுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே ஊரில் தங்கையா என்பவனும் வாழ்ந்து வந்தான். இவன் அருணாச்சலத்துக்கு அப்படியே நேரெதிர். கடவுளே இல்லை என்று சொல்லும் கொள்கை கொண்டவன் இந்த தங்கையா. இவனிடம் வசதிக்கு குறைவில்லை. அதனால் பக்திமானான அருணாச்சலத்தை பார்க்கும் போதெல்லாம் மிகவும் கேலியும் கிண்டலும் செய்வான். காரணம், அருணாச்சலம் ஒரு ஏழை. நீ நம்புகிற கடவுள் உன்னை மட்டும் ஏழையாக வைத்துவிட்டு கடவுள் இல்லை என்று சொல்கிற என்னை மட்டும் பணக்காரனாக படைத்திருக்கிறான் பார்த்தாயா என்றெல்லாம் பேசி கிண்டல் செய்வான் இந்த தங்கையா. அதற்கு அருணாச்சலம் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதை அறிய முடியும் என்று சொல்லிவிட்டு தங்கையாவை கடந்து செல்வான். இப்படியாக தங்கையா கிண்டல் செய்வதும் அருணாச்சலம் பதில் சொல்லும் அவ்வப்போது நடக்கும். ஒரு நாள் உச்சி வேளையில் மண்டையை பிளந்து பிளந்தது. அப்போது அந்த வழியாக குடை பிடித்து கொண்டு வந்து கொண்டிருந்தான் தங்கையா. குடை வாங்க வசதி இல்லாத அருணாச்சலம் வெயில் வியர்வை பிழிந்தோட நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் தங்கையாவுக்கு ஏகத்துக்கும் சந்தோஷம். வழக்கம்போல் அருணாச்சலத்தை வம்புக்கு இழுத்தான். என்ன அருணாச்சலம், வெயில் வேர்வை விறுவிறுக்க எங்க போயிட்டு வர்ற? எல்லாம் கடவுள் செயல் என்று சொல்லும் உனக்கு ஒரு குடை கொடுக்க வேண்டும் என்று அந்த கடவுளுக்கு தெரியாதா? என்னப்பா சாமி என்று நக்கல் செய்தான். வெயில் கொடுமை ஒரு பக்கம், அவனது தொடர் தொல்லை இன்னொரு பக்கம் சேர்ந்து கொண்டு அருணாச்சலத்தை எரிச்சல் படுத்தியது. அந்த கடவுளின் கருணை இல்லை என்றால் உன் கையில் குடை இருந்தாலும் நீ அது பிடித்து செல்ல முடியாது. அதை கையில் வைத்துக்கொண்டு தலகாய ஓடுவாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இறைவனது கருணையை எப்போதும் கிண்டல் செய்யாதே என்று பதிலுக்கு சொல்லிவிட்டு வேகமாக நடந்தார். பெரிய தத்துவம் சொல்றான் என்ற சிரித்து கொண்டே நடக்க ஆரம்பித்தார் தங்கையா. எங்கிருந்தோ ஓடி வந்த வெறிநாய் ஒன்று திடீரென்று அவனை துரத்த ஆரம்பித்தது. உயிர் பயத்தில் ஓட்டம் பிடித்தான் தங்கையா. நாயும் அவனை ஓட ஓட துரத்தியது. குடையை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு சிரமமாக இருந்தது. அதனால் கையில் இருந்த குடையை வீ வீசி எறிந்து விட்டு ஓட்டம் பிடித்தான். வெறிநாயிடமிருந்து தப்பிப்பதற்குள் தங்கையாவுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் அவன் மனதில் அருணாச்சலம் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தை நினைவுக்கு வந்தன. கடவுளின் கருணை இல்லாவிட்டால் கையில் குடை இருந்தாலும் பிடிக்க முடியாது.
என்பதை உணர்ந்தான். அவனை அறியாமல் ஒருவித பயம் முதல் முறையாக அவனை ஆட்கொண்டது. அன்றிலிருந்து கடவுளின் அருளை நம்ப ஆரம்பித்தான் தங்கையா. இல்லை என்று சொல்வது எல்லோருக்கும் எளிது. இருக்கும் என்று ஒருவர் சொல்லை அதை அவர் நிரூபித்தே ஆக வேண்டும். அதனால் தான் கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு கதை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.